உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
Vetrimaran டைரக்ஷனில் நடிகர் Dhanush அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ Asuran அப்படின்ற படத்தில் நடிச்சிட்டு இருக்காருங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா நம்ம Vetrimaran மற்றும் நடிகர் Dhanush இவங்க ரெண்டு பேரும் காம்போல உருவாகிற நாலாவது படம் அப்படின்றது நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த படத்தில் லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் டெபியூட் நம்ம Manju Warrier ஆட் ஆயிருக்கிறது நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ ரீசெண்டாக அந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக்லாம் ரிலீஸ் ஆகி பார்த்தீங்கன்னா ஸோ சோசியல் மீடியாஸில் செம்ம வைரலாக போயிட்டு இருந்துச்சு. அதுவும் இந்த படத்துக்கான டைட்டிலும் Dhanush ஓட லுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவல் படத்துக்கான எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த படத்துக்கு இசை அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜி we Prakash Kumar இந்த படத்துக்கு இசை அமைக்கிறாங்க. ஸோ ஆடுகளம் காம்போ இந்த படத்தில் பேக் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நம்ம Vetrimaran மற்றும் Dhanush இவங்க கூட்டணி எடுத்துக்கிட்டீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் காம்போல உருவாகிற நாலாவது படம் தான் இந்த Asuran. ஸோ ஆல்ரெடி இவங்க காம்போல வந்த பொல்லாதவன், ஆடுகளம், இப்போ ரீசெண்டாக வந்த வட சென்னையிலிருந்து ஸோ இப்போ ரிலீஸ் ஆக போகிற Asuran உம் பிளாக் பஸ்டர் ஹிட் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. ஸோ இந்த படத்தை welcome பண்ணுறதுக்காக Dhanush ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த படத்துக்கான ஷூட்டிங் கூட பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ஸ்டார்ட் பண்ணி இப்போ இந்த படத்துக்கான ஷூட்டிங் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டு இருக்கு. நடிகர் Dhanush அவர்கள் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக Asuran படத்துக்கான கெட்டப்பில் தான் இருக்காரு அப்படின்றது நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்க. ஸோ இப்போ இந்த படத்துக்கான அப்டேட்டாக பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான கேஷ் அண்ட் க்ரூ அடிஷனில் ஒருத்தர் ஆட் ஆயிருக்காரு. யார் அப்படின்னு கேட்குறீங்கன்னா நம்ம கருணாஸ் அவர்களுடைய சன் இந்த படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸும் கிடைச்சிருக்குங்க. சரி, இந்த அப்டேட் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் நீங்கள் இந்த Asuran படத்தை பிக் ஸ்க்ரீனை பார்க்க எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.